ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லால் வேறு யாரை நினைக்கேனே. திருமழபாடி கைலாய க்ஷேத்திரம், பொன்னாக காட்சி கொடுத்த புண்ணிய பூமி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விருத்த காவிரி எனும் இந்த காவிரியிலே இறங்கி நீராடி சிவபெருமானை கண்டு மகிழ்ந்த அதி ஆச்சரியகரமான புண்ணிய பூமி. நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் நடக்கும் என்று சொல்லக்கூடிய நா வழக்கிலே உரித்தான மகத்தான புண்ணிய பூமி. நந்திதம் பெருமானுக்கு திருமணம் நடந்த அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். காலை வேளையிலே உதய காலத்திலே எம்பெருமான் சிவபெருமானை நினைத்து நெக்கார வழிபட்டு அருள் புரியக்கூடிய அற்புதமான ஒரு திவ்யக்ஷேத்திரம். சுந்தராம்பிகை உடனாய வைத்தியநாத பெருமானாக எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய ஆச்சரியகரமான ஒரு புண்ணிய ஸ்தலம். வேதங்களே வழிபட்ட பெரும் பெருமைக்குரியது. மகத்தான புண்ணியம் இருந்தால் வந்து வணங்கி வழிபட்டு இறைவனுடைய திருவருளை பெறுவதற்கு உரித்தான சிவக்ஷேத்திரத்திலே நாமும் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்ற திவ்யமான ஒரு திருவருள் அத்தனை பேருக்கும் உரித்தாக்கி தரப்படுகிறது. ஓம் நம சிவாய.